All in one Nandini channel அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது தாலி அறுவது போல் கனவு வந்தால் நல்ல சகுனமாக கெட்ட சகுனமாக நம்ம எதுவும் பரிகாரம் பண்ணணுமா, இந்த கனவு ஏன் வருது அப்படிங்கிறத பற்றியெல்லாம் தான் தெரிஞ்சுக்க போகிறோம். நீங்கள் உங்களுக்கு வரக்கூடிய கனவு பலன்களை உடனுக்குடனே கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த மொபைல் நம்பர் 86 82 87 94 83 இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஹாய்னு மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுக்கு அவங்களே எங்கிட்ட பேசுகிறதுக்கான டீட்டெயில் சொல்லுவாங்க. இல்லை கால் பண்ணி கேட்டுக்கோங்க, என்னங்கிற டீட்டெயிலையும் சொல்லிடுவாங்க. அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, கனவுல சில பேர்த்துக்கு தாலி கயிறு கழற்றி விழுவது போல், அறுந்து விழுவது போல் இந்த மாதிரி கனவுகள் வந்தால் என்ன மாதிரி பலன்கள் அப்படிங்கிறத முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். உறங்கக்கூடிய நிலையில் எல்லாருக்குமே இயல்பாக வருது தான் இந்த கனவு. உலகத்தில் கனவு நிலை வராதவங்க யாருமே இல்லை. ஒரு சில சமயத்தில் நம்ம மீறியும் ஏதேனும் ஒரு சக்தி ஆபத்தில் இருக்கும்போது நம்ம பாதுகாக்கும் அப்படின்னு முன்னோர்கள் கூறியிருக்கிறாங்க. ஆனால் இது அனைத்து கனவுகளுக்கும் ஒத்து போகுமா அப்படின்னு கேட்டால் யாருக்கும் தெரியாத ஒன்றா தான் இருக்குது. குறிப்பாக நாம் காணக்கூடிய சில கனவுகள் நம்ம சில ஆபத்திலிருந்து காப்பாற்றி நம்மளையே பாதுகாக்கும். நம்ம வாழ்க்கையில் நடக்கும் கெட்ட விஷயங்களும் அனைத்துமே பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு வகையில் நல்லதுக்கே அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறது தான் புத்திசாலித்தனம். அதே மாதிரி நம்ம கனவுல தாலி, குங்குமம், திருமண மோதிரம், மெட்டி, மாலை இந்த மாதிரியெல்லாம் தவறி கீழே விழுந்தால் அது நம்ம அனைவரோட மனதிலையுமே கெட்ட செயலாக தான் இருக்கும். அந்த சமயத்தில் ஏதாவது பதற்றம் அதிகமாக இருக்கும். நமக்கு கெட்ட செயல் நடக்கும்போது தான் கோவிலில் உள்ள அனைத்து தெய்வங்களும் நம்ம கூப்பிடுவது வழக்கம். திருமணமான பெண்ணுக்கு தாலி கழன்று விழுவது, இந்த மாதிரியான கனவு வர்றது அப்படிங்கிறது திருமணமாகாத பெண்ணுக்கு கூட தாலி விழுவது போன்ற கனவு வந்தால் என்ன அர்த்தம் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரியான கனவு வருது அப்படின்னா தாலி அறுந்து விழுவது போல கனவு அப்படின்னா திருமணமான பெண்ணிற்கு கனவுல தாலி அறுவது போல கனவு வந்தால் இயல்பான ஒன்று தாங்க. தாலி அறுவது போன்று கனவு வந்தால் திருமணமான பெண்ணிற்கு அவருடைய கணவன் மீது கோபம் கூட இருக்கலாம். இல்லைன்னா வீட்டில் கணவன்மார்கள் அந்த பெண்ணிடம் சண்டை எதுவும் போட்டிருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் வீட்டில் ஏதாவது பிரச்சனைகள் நிகழ்ந்திருக்கும். இதில் எதுவும் இல்லை அப்படின்னா கணவனிடம் அந்த பெண்ணிற்கு ஏதேனும் பிடிக்காமல் இருந்திருக்கலாம். பெண்ணிற்கு தாலி அறுந்து விழுவது போன்று கனவு வந்தால் பயப்படவே தேவையில்லைங்க.
இதே வந்து திருமணமாகாத பெண்ணிற்கு தாலி அறுவது போல் கனவு வந்தால் என்ன பலன் அப்படின்னு செய்யலாங்க, தெரிஞ்சுக்கலாங்க. தாலி அறுந்து விழுந்தா, அதாவது திருமணமாகாத பெண்ணுக்கு கனவுல வந்து தாலி அறுவது போன்று வந்துச்சுன்னா அது இயற்கைக்கு மாறான ஒரு விஷயங்க. தாலி அறுவது போல கனவு வந்துச்சுன்னா அந்த பெண்ணுக்கு எந்த ஒரு சிந்தனையும் செயல்களும் அவரிடத்துல இருக்காது. அதுக்கப்புறம் ஏன் இந்த கனவு வரணும் அப்படின்னு கேள்வி எல்லார்கிட்டேயுமே இருக்கும். தாலி அறுவது போன்ற கனவு திருமணமாகாத பெண்ணிற்கு வந்தால் அவங்களுக்கு திருமணம் பற்றிய பயமும் பதற்றமும் ஆழ் மனதில் அவங்களுக்கிடையே அறியாமல் இருக்கும் அப்படிங்கிறது தான். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த அர்த்தம் தான் கொடுக்கும். இதே வந்துட்டு நம்ம வந்து ஒரு பெண்ணுக்கு வீட்டில் வரன் பார்த்துட்ருக்கோம் அப்படின்னா திருமணமாகாத பெண்ணுக்கு இந்த மாதிரியான ஒரு கனவு வருதுன்னு வச்சுக்கோங்களேன், நடக்க இருக்கக்கூடிய திருமணத்தில் ஏதோ ஒரு ஆபத்து இருக்குது அப்படிங்கிறது அறிகுறி. உள் மனதில் அந்த பெண்ணுக்கு இப்போ திருமணம் நிச்சயிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்கிறதா சொல்லப்படுது. அதே மாதிரி வரப்போகக்கூடிய ஆபத்தில் இருந்து அந்த பெண்ணை பாதுகாப்படைய செய்யுது. இது போன்று உள்ளவங்களுக்கு இப்போது திருமணம் நிச்சயிக்காமல் இருக்கிறது நல்லது. காதல் வயப்படாமல் பெண்ணாக இருந்தால் காதல் வலையில் விழாமல் இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி வந்து சரி, இந்த மாதிரி கனவு வந்ததுக்கப்புறம் எவ்வளோ நாளுக்கு அப்புறம் அந்த திருமணம் நம்ம ஏற்பாடு செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு 6 மாதம் போனதுக்கப்புறம் அதுக்கப்புறம் தாலி அறுவது போன்ற கனவு வருகிறதா அப்படின்னு பார்த்துக்கோங்க. அப்படி கனவு எதுவும் வரல அப்படின்னா அதுக்கப்புறம் திருமண பேச்சை வந்து யோசிக்கலாம். திருமணமாகாத பெண்ணுக்கு இது போன்ற வந்துச்சுன்னா அந்த பெண்ணுக்கு திருமணத்தில் பிரச்சனை ஏற்பட போகுதுங்கிறது மூலமாக தான் இறைவன் நமக்கு காட்டுறாரு. திருமணமாகாத பெண்ணுக்கு தாலி கழற்றி விழுவது போல கனவு வந்தால் அந்த பெண்ணுக்கு திருமணத்தில் அவசரம் காட்டக்கூடாதுன்னு அர்த்தம். இது வந்து ஒரு சில வீடுகளில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க அம்மா தன்னுடைய பையனுக்கோ பொண்ணுக்கோ வந்து வரன் பார்த்துட்டு இருப்பாங்க. அந்த சமயம் இந்த மாதிரி கனவு வரும். அப்போ தன்னுடைய கணவருக்கு எதுவும் ஆகிடுமோன்னு நினைப்பாங்க. அப்படி கிடையாது. அந்த திருமணம் வந்து கொஞ்சம் தள்ளி பொறுமையாக பொண்ணு பார்க்கணும் அப்படிங்கிறத அறிவுறுத்துது. இந்த மாதிரி சூழலில் யார் மீதும் நீங்கள் வந்து அந்த வீட்டில் இருக்கவங்க லவ் பண்ணுறாங்கன்னா நீங்கள் ஒரு வேளை அதை சேர்த்து வைக்கணும்னு நினச்சா கூட கொஞ்சம் பொறுத்திருந்து முடிவெடுங்க. அதே மாதிரி புதுசாக வரன்கள் வந்து பார்க்குறத தவிர்க்கிறது நல்லது. கனவுகளில் பல வகையான கனவுகள் இருக்குங்க. அது எல்லாத்துக்குமே அர்த்தமும் இருக்குது சொல்ல. அதே மாதிரி வந்து ஒரு சில கனவுகளுக்கு வந்து அர்த்தம் இருக்கும், அதாவது இல்லாமல் இருக்குமோ அப்படின்லாம் நமக்கு வந்து ஒரு பதட்டமும் இருக்கும். ஆனால் எல்லாத்துக்குமே வந்து அதுக்கான ஒரு அர்த்தம் இருக்குது. அதனால் கண்டிப்பாக அந்த அர்த்தத்தை தெரிஞ்சுக்கிட்டு உங்கள் வாழ்க்கையில் ஒவ்வொரு அடியும் எடுத்து வைங்க. நீங்கள் நிறைய பிரச்சனையிலேருந்து தப்பிக்கிறதுக்கான சூழ்நிலைகள் ஏற்படும். அதனால் கண்டிப்பாக வந்து கவனமாக இருங்க. உங்களுடைய ஒவ்வொரு செயல்களுமே கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியம்.
அதே மாதிரி நம்ம கனவுகள் வந்து வர்றது அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, நமக்கு வரக்கூடிய கனவுகள் நம்ம கண்ட நேரத்தை பொறுத்து அதனுடைய அர்த்தம் மாறும். அப்படி மாறுது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். எவ்வளோ நாட்களில் நிறைய பேர்த்துக்கு நான் கண்ட கனவு நேரம் எனக்கு தெரியலைங்க, ஆனால் எவ்வளோ நாட்களில் எனக்கு பலிக்கும் அப்படின்னு கேட்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு நீங்கள் கண்ட கனவு நேரம் தெரியல அப்படின்னா, நீங்கள் கண்ட கனவு ஒரு ஒரு வருட காலத்துக்குள்ளே கண்டிப்பாக வந்து பளிச்சிரும். நல்லதோ கெட்டதோ எதுவாக இருந்தாலும் பலிக்கும் அப்படிங்கிறது தான் இதுக்கான அர்த்தம். உங்களுக்கும் கனவு வந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. இல்லை எங்கிட்ட நேரடியாக கேட்டு அதனுடைய பலன்களை தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோ ஸ்டார்டிங்லேயே வந்து உங்களுக்கு நான் வந்து காண்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அது நம்மளுடைய டீமில் இருந்து பேசுவாங்க. உங்களுக்கு அதுக்கான டீட்டெயிலையும் சொல்லுவாங்க. நன்றி.